கைது செய்து நாங்கள் மட்டுமல்ல எந்த கட்சியின் நிர்வாகிகள் போராடினாலும் அவர்களை எல்லாம் கைது செய்து கஸ்டடியில் வைத்து இந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான எல்லா கட்சிகளுக்கும் போராடுவதற்கு அனுமதி இருக்கிறது ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து கைதுகளை செய்து ஒரு அடக்குமுறையை இந்த மாநில அரசு மேற்கொண்டு வருகிறது இன்றைய தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மெதுவாக அவர் ஆதரவாளர் என்று சொல்லும் அளவிற்கு இன்று நிலைமை இருக்கிறது அண்ணா நகரில் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் வழக்காடு மன்றமே அதற்காக விசாரணையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது இங்கே மாநில அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அதனால் இங்கே உயர் விசாரணையான சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி சட்டம் ஒழுங்கை பொறுத்தமட்டில் குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக கொண்டிருக்கிறார்கள் தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள் ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அடக்குமுறை இந்த திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை வலிமையாக நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம் இந்த மாநில எங்களது மையக்குழு கூட்டத்தில் எங்களது அகில பாரத பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்கள் முன்னிலையில் நாங்கள் இதை வலிமையாக பதிவு செய்கிறோம் சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை பத்தி சட்டமன்ற உறுப்பினர் வானதி அவர்கள் சொல்வார் சட்டப்பேரவையிலே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் அத்தனை அரசியல் கட்சிகளும் கொண்டு வந்தார்கள் அதற்கு பதிலளித்து பேசிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதிலுரையில் அந்த வழக்கு தொடர்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணையை பற்றி அழகாக குறிப்பிட்டு விட்டு எந்த தொடர்பும் இல்லை என்று அவருடைய ஆட்சியினுடைய அமைச்சர்கள் சொன்னதை எல்லாம் மாற்றி கைது செய்யப்பட்டவர் எங்களுடைய அனுதாபிதான் என்று தெரிவித்திருக்கிறார் அது மட்டுமல்ல அவருடைய பதிலுரையில் இந்த வழக்கிற்கு சற்றும் பொருத்தம் இல்லாமல் பல்வேறு தகவல்களை எல்லாம் அதில் கொண்டு வந்து சேர்த்துறாரு மக்கள் உங்களுக்கு ஆட்சி அமைக்க அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி கூறுவதை விட்டு பெரும்பான்மையான நேரம் அவர் உன்னால் இருந்த கட்சியினுடைய அவருடைய செயல்பாட்டை பற்றி தான் அதிகமாக குறிப்பிட்டிருந்தார் அதே போல முதல் தகவல் அறிக்கை தொழில்நுட்ப பிரச்சனை காரணமா மத்திய அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னார் அதுல ஒரு சில அமைச்சர்கள் கவர்னர் மீது பழி சொல்கிறார்கள் எதனால பல்கலைக்கழக வளாகத்துல துணைவேந்தர் நியமனத்துல பிரச்சனை இருக்குது அதனால இது காரணம் கவர்னர் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்ததால துணைவேந்தர் பிரச்சனை இருக்கிறதால கவர்னர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் பொது இடங்களில் நடக்கின்ற அத்தனை பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான் அவர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் ஏன் இதை தவிர்க்கிறாங்க வேண்டுமென்றே இந்த கவர்னர் விஷயத்தை கூட மக்களுக்கு எந்த பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டுமோ சட்டப்பேரவையில அதை பற்றிய தகவல்களை அதை பற்றிய விவாதம் இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சம்பந்தமே இல்லாத பதில்களை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்று சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார் அந்த பதிலில எங்களுக்கு திருப்தி இல்லை முன்னாடியே அவங்க இவங்க சொன்ன மாதிரி டாக்டர் தமிழிசை அம்மா சொன்ன மாதிரி சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்துகிறது நன்றி குறிப்பாக மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்வதற்கு காரணம் இன்று முதலமைச்சர் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டு வந்தோம் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தொடர்புடையவர் என்று இன்று அனுதாபிதான் தான் அப்படின்னு சொல்றாரு அனுதாபி மேலேயே முதலமைச்சருக்கு இவ்வளவு அனுதாபம் இருந்ததுன்னா அப்போ அவங்க முக்கியமானவர்களெல்லாம் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தொண்டராக இருந்தால் எவ்வளவு தொண்டலாக இருக்கலாம் ஆனா இன்னைக்கு அனுதாபின்னு முதல் சொல்றாங்க இன்னைக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாங்க அப்புறம் இப்ப அனுதாபின்னு கொண்டு வராங்க நாளைக்கு நாம ஏற்கனவே உறுதி செய்ய முடியும் அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று ஆக அப்படி இருக்கும் பொழுது பெண்களின் பாதுகாப்பிற்கு தமிழக அரசு எந்தவித தீவிர நடவடிக்கையும் எடுக்காது என்பதற்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அதனால் இன்றைய தினத்தில் சிபிஐ என்கொயரி வேணுன்றது மட்டும் இல்ல எதிர்கட்சிகளின் குரல்வளை ஏன் நசுக்கப்படுகிறது அமுக்கப்படுகிறது ஏன் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு கூட குரல் எழுப்புவதற்கு கூட நீங்கள் அனுமதி மறுக்கிறீர்கள் அப்படி என்றால் இங்க என்ன ஜனநாயகம் இருக்கிறது எல்லா தலைவர்களும் தான் முதல் சொல்ல ஆரம்பிச்சு அவசர நிலை இருக்கிறதா என்று ஆக இன்று அந்த அளவிற்கு அவசர நிலை போல எல்லாருடைய குரல் வலைகளும் நெறிக்கப்படுகிறது ஏன் முதலமைச்சர் அவர்களும் ரொம்ப சாஃப்டா இதை பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதனால அவர் இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை பெண்கள் எல்லோரும் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் வலிமையாக பதிவு செய்கிறோம் என்ன சொல்றது மக்கள்கிட்ட தான் கேட்கணும் சென்னையும் கோவையும் அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல நிகழ்ச்சி ஒரு குற்றம் நடைபெறவே இல்லையா அப்ப இத ஒரு குற்றமா எடுக்கலையா அவரு ஆக இத பாதுகாப்பு நினைக்கிறாரா பாதுகாப்பாக பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுன்னு நினைக்கிறாரா இது ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இப்ப சென்னையும் கோவையும் தான் காப்பா அப்ப மத்த மாநில திருநெல்வேலியில ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தர்மபுரியில ஒரு பள்ளி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள் வேலூர்ல ஆக இன்னைக்கு நாங்கள் ப பிளாட் போட்டுக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாவட்டமாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம் அதனால முதலமைச்சர் இதோ இது ரொம்ப அது மாதிரி உயர்கல்வித்துமை செய்ய இது ஒரு சாதாரண தனிப்பட்ட நிகழ்வு இதை ஏன் அரசியலாத்துகிறீர்கள் என்று கேட்பதெல்லாம் சரியானது அல்ல ஆக பெண்கள் மீது உள்ள அக்கறை இல்லாமல் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பெண் தலைவர்கள் எல்லாம் வலிமையாக பதிவு செய்கிறோம் அதான் எங்களோட தீர்மானம்

ஏன் யாரையும் கைது செய்யல அப்ப எங்களையும் கைது செஞ்சீங்க அப்போ திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் பாஜக ஆர்ப்பாட்டம் செய்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் இது என்ன நியாயம் என்று எங்களுக்கு தெரியவில்லை முதலமைச்சர் பதில் சொல்லட்டும் நன்றி எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான் அதுல என்னமோ நாங்க வந்து இந்த கட்சின்னா அந்த கட்சி இல்ல பெண்கள் மீது பாலியல் பலாத்காரம் மட்டுமல்ல அடக்குமுறையை ஏவி விடுபவர்கள் எந்த கட்சியாக சா குற்றச்சாட்டு குற்றம் தான்